Good morning teachers. இந்த வீடியோவில் மூன்றாம் பருவ தேர்வு மாணவர்களுடைய மதிப்பெண்களை எவ்வாறு T N S E D செயலியில் உள்ளீடு செய்வது என்பதை குறித்து தான் பார்க்க போகிறோம். அதற்கு உங்கள் மொபைலில் ஃபஸ்ட்டாக ப்ளே ஸ்டோர் ஆன் பண்ணிக்கோங்க. ப்ளே ஸ்டோர் ஆன் பண்ண பிறகு ஃபஸ்ட்டு T N S E D school app அப்படின்னு டைப் பண்ணி நீங்கள் T N S E D school ஆப்பில் போய்க்கோங்க. எனக்கு வந்து இந்த செயலி அப்டேட்டில் இருக்கிறனால ஃபஸ்ட்டு அப்டேட் பண்ணிக்கிறேன். நெக்ஸ்ட்டு அப்டேட் ஆகிட்டு அடுத்து ஓப்பன் மேலே கிளிக் பண்ணிக்கோங்க. அடுத்து நெக்ஸ்ட் பேஜ் ஓப்பன் ஆகிட்டு இதில் யூசர் நேம் பாஸ்வேர்டு கேட்டிருக்காங்க. ஒவ்வொரு ஆசிரியருக்குமே யூசர் நேம் பாஸ்வேர்டு இருக்கும். அதை கிளிக் பண்ணி லாகின் பண்ணிக்கோங்க. இப்போ என்னுடைய யூசர் நேம் பாஸ்வேர்டு கொடுத்துக்கிறேன். அடுத்து பாஸ்வேர்டு டைப் பண்ணும்போது இந்த கண் மாதிரி ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்கேன் பார்த்தீங்களா, அது மேலே ஒரு கிளிக் பண்ணிட்டு பண்ணுங்கள். அப்போ தான் நீங்கள் எந்த நம்பர் டைப் பண்ணுறீங்க, கரெக்டாக டைப் பண்ணுறீங்களா அப்படிங்கிறத கண்டுபிடிக்க முடியும். இப்போ பாஸ்வேர்டு அந்த கண் ஆப்ஷன் மேலே கிளிக் பண்ணிட்டு டைப் பண்ணதுனால நான் என்ன நம்பர் டைப் பண்ணுறேனோ அது எல்லாமே ஷோ ஆகுது. ஓகே, பா யூசர் நேம் பாஸ்வேர்டு கொடுத்தாச்சு. அடுத்து லாகின் பண்ணிக்கலாம். அடுத்து நெக்ஸ்ட் பேஜ் ஓப்பன் ஆகிட்டு இதில் பார்த்தீங்கன்னா நியூ வீடியோ அப்படின்னு ஒரு ஆர்ட் சிம்பிள் வரும். அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா கார்னரில் ஒரு இன்ட்டு சிம்பிள் கொடுத்துருப்பாங்க. அது மேலே கிளிக் பண்ணிங்கன்னா இந்த பேஜ் வந்து ஓடிடும். ஓகே, நெக்ஸ்ட் பேஜ் பார்த்தீங்கன்னா ennum ezhuthum அப்படின்னு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. ஒரு பாக்ஸ் கொடுத்துருக்காங்க. அது மேலே கிளிக் பண்ணிக்கோங்க. இ ப்ரொஃபைல் அடுத்ததாக அந்த ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. இப்போ ennum ezhuthum அது மேலே கிளிக் பண்ணிட்டேன். இதில் ஃபஸ்ட்டு நம்ம செக் பண்ண வேண்டியது என்ன பார்த்தீங்கன்னா கிளாஸ் ரூம் டீட்டெயில்ஸ். இதை வந்து செக் பண்ணிவிட்டு அடுத்த பேஜ் போகலாம். கிளாஸ் ரூம் டீட்டெயில் டீட்டெயில்ஸ் வந்து கிளிக் பண்ணிட்டேன். இதில் வந்து மோனோ கிரேடா மல்டி கிரேடா அப்படிங்கிறத நீங்கள் முதல்ல வந்து கரெக்டாக இருக்குது அப்படிங்கிறத சூஸ் பண்ணிக்கோங்க. அடுத்து மீடியம், நீங்கள் தமிழ் மீடியமாக இங்கிலீஷ் மீடியமாக உங்கள் ஸ்கூல் எந்த மீடியம் அப்படிங்கிறது கரெக்டாக இருக்குது அப்படிங்கிறத செக் பண்ணிக்கோங்க. அடுத்து நீங்கள் எந்த கிளாஸ் வந்து ஹேண்டில் பண்ணுறீங்க அப்படின்னு பார்த்துக்கோங்க. Class one, class two, class three கைச்சமாக இருந்தால் கிளாஸ் ஃபோர், கிளாஸ் ஃபைவும் சேர்த்து கிளிக் பண்ணும். அல்ல sorry class four class five மட்டும் கிளிக் பண்ணும் கைச்சமாக இருந்தால். நீங்கள் அட்ஜஸ்டடாக இருந்தால் ஒன் டூ த்ரீ மட்டும் கிளிக் பண்ணால் போதுமானது. அடுத்து சப்ஜெக்ட் பார்த்தீங்கன்னா மேத்தமெட்டிக்ஸ், இங்கிலீஷ், தமிழ். கைச்சமாக இருந்தால் நீங்கள் என்ன செய்யணும், சயின்ஸ், சோசியல் எல்லாமே கிளிக் ஆகிருக்கு அப்படிங்கிறத பார்த்துக்கிட்டு அப்புறம் வந்து நீங்கள் சேவ் கொடுத்துடலாம். ஓகே, கம்ப்ளீட்டாக முடிச்சாச்சு. அடுத்த பேஜ் அடுத்த பேஜ் போயிடலாம். நெக்ஸ்ட்டு கிளாஸ் ரூம் டீட்டெயில்ஸ் கம்ப்ளீட்டாக முடிச்சாச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா சம்மட்டிவ் அச சம்மட்டிவ் அப்படின்னு சொல்லி தேர்ட் ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்களா, அந்த மேலே கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ செலக்ட் டேம் கேட்குறாங்க. டேம் த்ரீ கொடுத்துக்கோங்க. சில பேருக்கு வரலைன்னா காரணம் என்ன இருக்கலாம்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து இன்ஸ்டால் பண்ணுற மாதிரி இல்லை அப்டேட் பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த ஆப் வந்து நீங்கள் அப்டேட் பண்ணாமல் இருந்தால், ஏன்னா அந்த ஆப் வந்து நம்ம ரொம்ப நாள் பயன்படுத்தி ஆயிடுச்சு. அதனால் இப்போ ரொம்ப நாள் கழிச்சு பயன்படுத்துறதுனால கண்டிப்பாக அப்டேட் பண்ண வேண்டியிருக்கும். அப்டேட் பண்ணிவிட்டு நீங்கள் அடுத்ததாக ஒவ்வொரு ஸ்டெப்பாக போங்க. கரெக்டாக வந்து உங்களுக்கு வந்து அடுத்தடுத்தது வந்து கரெக்டாக பண்ண முடியும்.
இப்போ செலக்ட் டேர்ம் டேர்ம் த்ரீ கரெக்டாக வந்துருச்சு. இதில் வந்து class one Tamil, class two Tamil, class three Tamil வரிசையாக கொடுத்துருக்காங்க. இங்கிலீஷ், மேத்தமெட்டிக்ஸ். இப்போதைக்கு தமிழ் அண்டு இங்கிலீஷ் இதற்குரிய எக்ஸாம் தான் நடந்து முடிஞ்சிருக்கு. அதனால் ஃபஸ்ட்டாக தமிழுக்கு தமிழுக்குரிய மார்க்கை என்ட்ரி பண்ண இப்போ கிளாஸ் ஒன் தமிழ் இதை கிளிக் பண்ணிக்கிறேன். கிளாஸ் ஸ்டூடெண்ட்ஸ் நேம்ஸ் எல்லாம் வருது. இதில் என்ன கொடுத்துருக்கான்னு பார்த்தீங்கன்னா not assessed அப்படின்னு வந்திருக்கு. நம்ம வந்து ரெக்கார்டு அந்த ஆப்ஷன் மேலே கிளிக் பண்ணும். ஏற்கனவே இது வந்து முந்தைய ஆண்டில் பண்ணியது தான், ஈஸியாக தான் இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே கொடுத்தாச்சு. இப்போ ஃபைனல் சப்மிட்னு வருது. அந்த ஸ்டூடெண்ட் மேலே கிளிக் பண்ணோன்னே நெக்ஸ்ட் பேஜ் இந்த மாதிரி வருது. இதில் பார்த்தீங்கன்னா ஓ மொத்தம் வந்து பத்து கொஷின் கேட்டிருப்பாங்க. ஒரு கொஷினுக்கு ஆறு மார்க்கு. ஒரு கொஷின் கீழே வந்து ரெண்டு மூணு கொஷின் இருக்கும் நமக்கு. ஆனால் ஒரு கொஷினுக்கு வந்து மேலே வந்து மார்க்கு வந்து பத்து கொடுத்துருப்பாங்க. ரெண்டாவது பகுதியில் வந்து ஒரு ஆறு மார்க்கு, மூணாவது பகுதியில் ஒரு ஆறு மார்க்கு, அப்படி வந்து பைத்தாறு அறுபது மார்க் வந்து நமக்கு வந்து தொகுத்தறி மதிப்பீடு வந்து வினாத்தாள் கேட்டிருப்பாங்க. அதில் ஒன்றாவதுல எவ்வளோ மார்க்கு, ரெண்டாவதுல எவ்வளோ மார்க்கு, மூணாவதுல எவ்வளோ மார்க்கு அப்படிங்கிறத என்ட்ரி பண்ணிவிட்டு ஃபைனல் சப்மிட் கொடுத்துட்டிங்கன்னா கம்ப்ளீட்டாக இந்த இதை முடிச்சிடலாம். அப்படி ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்டுக்காக பண்ணிட்டு போங்க. இல்லை ஸ்கிப்புன்னு மேலே ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க பாருங்கள், அது மேலே கிளிக் பண்ணிங்கன்னா நெக்ஸ்ட் ஸ்டூடெண்ட்டுக்கு டேரெக்டாக போயிடலாம். அந்த ஸ்கூல் அந்த ஸ்டூடெண்ட் வந்து வரல, அன்றைக்கி வந்து ஆப்ஷன் ஆகிட்டான்னா ஆப்ஷன் டுடே அப்படின்னு கொடுக்கணும். அல்லது அந்த பையன் எப்போயுமே ஸ்கூலுக்கு வரமாட்டான் அப்படின்னா லாங் ஆப்ஷன், இந்த ரெண்டு ஆப்ஷனில் செலக்ட் பண்ணி சப்மிட் கொடுத்துட்டேன்னா நெக்ஸ்ட் ஸ்டூடெண்ட்டுக்கு வந்து அடுத்த மதிப்பெண்களை வந்து உள்ளீடு செய்யலாம். அவ்வளோதான். ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்டுக்காக இதே மாதிரி கம்ப்ளீட்டாக பண்ணி முடிச்சிருங்க. இந்த வீடியோ தங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனலை தொடர்ந்து பார்த்துட்டு வாங்க. நன்றி.